Hi, this is Vijay. Welcome to bullsStreet. முப்பது பைசாவில் ஒரு மிகப்பெரிய மாற்றம் வரப்போகுதுன்னு சொன்னால் நம்ப முடியுமா? ஆனால் இங்கே இருக்குது அந்த மாதிரி ஒரு மேட்டர். ஸோ அது என்னங்கிற இந்த வீடியோவில் பார்த்தல தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா ரொம்ப அழகாக ஸ்ட்ரெயின் இல்லாமல் ரொம்ப ஈஸியாக சீம்லெஸ்ஸாக சில ட்ரேடிங் பண்ணி இந்த மார்ச் மாதம் மட்டும் இல்லாமல் ஏப்ரல் மாதம் ப்ராஃபிட் பார்க்கக்கூடிய வாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். ஸோ அது என்ன ஏது அப்படின்னு ரொம்ப துல்லியமாக இந்த வீடியோவில் பார்த்தால அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு super fans option membership program பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும். சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, டென் கேங்கிற ஒர்க்கிங் capital அப்படி டபுள் ஆகுது, ட்ரிபிள் ஆகுது, சம்டைம்ஸ் டென் கேங்கிற working capital one lakh, two lakh, three lakh, four lakh, five lakh, six point four lakhs எல்லாம் ஆகுது. ஸோ இதெல்லாம் ஃபியூ டேஸ் ஹோல்டிங்கில் அச்சீவ் ஆகுது. ஆனால் நம்ம இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிட்டு இருக்கமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்ன அப்படின்னா, I always use to call it as ten K magic. பத்தாயிரரூபா இருந்தால் போதும், அதுக்கு மேலே ஒரு பைசா தேவையில்லை, இதுவே முழுக்க முழுக்க போதுமானது. இது டென் கே மேஜிக் என்ன அப்படின்னா, இது வந்து ஒரு சு மெம்பர்ஷிப் ப்ரோக்ராமு. இந்த சூப்பர் ஃபேன்ஸ் ஆப்ஷன் மெம்பர்ஷிப் ப்ரோக்ராமில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு லைவ் மார்க்கெட்டில் வாட்ஸ்அப் வழியாக stock option, entry price, target price and related அப்டேட்டோட வந்துட்டு இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு முப்பது வரும். இந்த முப்பதுமே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு சிக்ஸ் ஹண்ட்ரட் ருபீஸோ, எயிட் ஹண்ட்ரட், தௌசண்டோ, தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடோ, டூ தௌசண்டோ அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக டென் கேன்னா பத்தாயிரம் ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்கு நம்ம ட்ரேட் பண்ணி வந்துடலாம் அப்படின்னு தான் இந்த வந்துடலாம் அப்படின்னு தான். இந்த சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் எல்லாரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்டராக யோசித்து பண்ணும்போது அது ஒரு சேஃப் ட்ரேடிங் மெத்தடை சேர்த்து எம்ப்ளாய் பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காகவும் பண்ணும்போது அது பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடே இருக்கலாம். இன்ட்ராடேயில் கூட த்ரீ டு செவன் மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் பண்ணினா இதில் லாஸ் வர்றதுக்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். அப்புறம் இந்த சூப்பர் ஃபைன்ஸ் ஆப்ஷனை பொறுத்த வரைக்கும் யாராவது ஒருத்தர் சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. அதனால என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷனை சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணிட்டே இருக்காங்க. இன்னும் பழைய சப்ஸ்கிரைபர்ஸ் போன வருஷம் அதுக்கு முதல் வருஷம் அவங்களாம் என்ன சொல்கிறாங்கன்னா மறுபடியும் ஆர்வம் உள்ள வந்து ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூட ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fans options really amazing, நல்ல ப்ராஃபிட்ஸ் நாங்கள் பார்த்து எங்களுக்குன்னு பெருசாக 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 வேணும், ஒரே வருஷத்தில் ரொம்ப ஹாப்பியாக லைஃப்பில் செட்டில் ஆகி உட்காரணும், அதுக்கப்புறம் வேலை வெட்டிக்கே போகக்கூடாது, ரிட்டையர் ஆயிடணும், அதுக்கு எதாவது செய்ய முடியுமான்னு பார்த்து இந்த bullsStreet Casino அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த bullsStreet Casino எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் வந்து ஒரு பெரிய capital வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். இங்கே முக்கியமாக சொல்லப்போனால் பணத்தை விட நம் என்னது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை தான் வேணும். என்னென்னா இது வந்து ரொம்ப ஸ்லோவான ப்ராசஸ்ஸு. ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஓடி போய் ஆர்டர் போட்டு மா மாட்டிக்கணும் அப்படிங்கிற மாதிரி அடிச்சு இல்லாமல், அடிக்ஷன் இல்லாமல் நின்று நிதானமாக பார்த்து சரியான சந்தர்ப்பம் வரும்போது மட்டுமே ட்ரேடிங் பண்ணணும்.
அப்படிக்கான அதுக்கான டிசைன் தான் இது. ஸோ இந்த bullsStreet கசினோவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒருவரோட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கிய ஒரு மெலிதான நகர்வு அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த bullsStreet கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோவின் பிற்பகுதியில் வரும். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine nineteen per month. So இந்த subscription GPay, PhonePe, Amazon Pay, Paytm வழியாக இந்த bullsStreetோட வாட்ஸ்அப் நம்பரை மீட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணும்போது எதுக்கு என்ன அவசரம் அப்படின்னு சில பேரில் யோசிக்கல. But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதையல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் மட்டும்தான் அந்த வாய்ப்பை கேட்ச் பண்ண முடியும். அதுக்காக தான் சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் எல்லாருமே சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் வந்து ட்ரேடிங் பண்ண முடியல, உங்களுக்கு ட்ரேடிங் பண்ண நேரம் இல்லை, நீங்களே பிஸ்னஸ் பண்ணிட்டுருக்கிறீங்க, அல்லது ட்ராவல் பண்ணிட்டுருக்கீங்க, அல்லது உங்கள் ஆஃபீஸில் மொபைல் கொண்டு போக முடியாது, அல்லது நீங்கள் நைட் ஷிஃப்ட்டில் ஒர்க் பண்ணுறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறீங்க, அந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வர மாட்டேங்குது. அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங்கே பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு எதாவது செய்ய முடியுமான்னு யோசித்து டிசைன் பண்ணது தான் சூப்பர் ஃபேன்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபேன்ஸ் பென்னி மெம்பர்ஷிப் பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் அஞ்சு பைசாலேருந்து இருபத்தொம்போது ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதாக. இது விலை ஏறும்போது வித் ப்ராஃபிட் பார்த்துக்கலாம். இந்த சூப்பர் ஃபேன்ஸ் பென்னி ரொம்ப அமேசிங்காக போயிட்டுருக்கு. இதோட பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும்னா நம்ம சேனலோட முகப்பில் நிறைய மெனு பார்ஸ் இருக்கும், அதில் போஸ்ட்னு ஒன்று இருக்கும். அந்த போஸ்ட்டை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இந்த சூப்பர் ஃபேன்ஸ் பென்னி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription seven thousand nine ninety nine per month. So எது வேணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரெண்டுமே அமேசிங்காக தான் போயிட்டுருக்கு. இப்போ நம்ம வீடியோவில் போய் அந்த முப்பது பைசா அப்படியே இழுத்தடிச்சுக்கிட்டே இருந்த அந்த ரூபாயின் மதிப்பு இந்த பர்டிகுலர் டேயில், வீடியோ ரெக்கார்ட் பண்ணுற இந்த பர்டிகுலர் டேயில் ஒரு முப்பது பைசா ரீபவுண்ட் ஆகி மேலே ஏறிருக்கு. அஞ்சு பைசா ஏறினாலும் நாங்கள் அடித்து காலி பண்ணி ட்ரேடிங் பண்ணிடுவோம். முப்பது பைசா இங்கே இருக்குன்னு இது வந்து ஒரு அபரிதமான ஒரு பாசிட்டிவ் சிக்னல் நம்ம எடுத்துக்கலாம். கரன்சியை பொறுத்தவரைக்கும் அப்படி தான் இருக்கும். இந்த முப்பது பைசா ஏறி இருக்கே அப்படின்னா ஐடி ஸ்டாக்கில் வந்து உடனே வந்து ஒரு ஸ்பீட் பிரேக்கர் போட்ட மாதிரி ஆயிடுமா அப்படின்னு கேட்டால் அப்படி இல்லை. ஐடி ஸ்டாக்கில் வந்து நிச்சயமாக ஒரு மேலும் கீழுமாக முன்னும் பின்னுமாக ஒரு டூ வே மோஷன் உருவாகும். அந்த டூ வே மோஷன் உருவாகும் போது அதை டிபெண்ட்ஸ் ஆன் the டேரக்ஷனை மார்க்கெட்டில் உட்காந்து பார்த்துட்டு அண்ட் ட்ரேடிங் வால்யூம் பார்த்துட்டு ப்ரைஸ் மூவ்மெண்ட்டை பார்த்துட்டு ஸோ அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் வந்து லாங் போகிறதா ஷார்ட் செல் போகிறதா முடிவு பண்ணி ஒரு ட்ரேடிங்கை பண்ணோம் அப்படின்னா இப்போ இருந்து இந்த மார்ச் மாதத்துலேருந்து அடுத்தடுத்த நாட்கள்லேருந்து ஏப்ரல் வரைக்குமே கூட இந்த ஐடி ஸ்டாக்ஸில் வந்து நல்ல ப்ராஃபிட்டை பார்க்குறதுக்கான வாய்ப்பு களம் உருவாகியிருக்கு. இது வந்து மைனர் ப்ராஃபிட்டு மல்டிபிள் ட்ரேடிங் நான் சொல்லுவேன் இல்லையா, சின்ன சின்ன கேப்பில் போய் மல்டிபிள் ட்ரேட் பண்ணணும் அப்படின்னு. ஸோ அது பண்ணுறதுக்கான வாய்ப்பு உருவாகிருக்கு. இது ஆப்ஷன்லேயும் பண்ணலாம், எஃப்என்டோலையும் பண்ணலாம், அந்த மாதிரி உருவாகிருக்கு. ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது என்ன ஸ்டாக்ஸ் நம்ம கன்சிடர் பண்ணலான்னு பார்த்தோம்னா நிச்சயமாக வந்து ஃப்ரண்ட் லைன் ஸ்டாக்ஸ் வந்து Infosys, T C S, Wipro and H C L Tech, Tech Mahindra, so அந்த மாதிரி ஸ்டாக்ஸ்லாம் பார்க்கலாம். ஸோ அதுக்கப்புறம் வந்து ரெண்டு அன்யூஷுவல் ஸ்டாக் அப்படின்னு பார்க்கும்போது ஒன்று கோஃபோர்ஜ், இன்னொன்று எல்டிஐஎம். ஸோ இந்த ரெண்டு ஸ்டாக்கையுமே வந்து தனியாக எடுத்து கவனித்து பார்த்தோம்னா இதில் வந்து மேசிவான லாங்கும் ஷார்ட்ஸில் போகிறதுக்கான வாய்ப்பு அவ்வப்போது உருவாகிட்டே இருக்கும். மற்ற ஸ்டாக்கில் வந்து லீனியர் ஆர் லீனியராக மேலே போகும், லீனியர் கீழே வரும், நான் லீனியராக போகாது. ஸோ இதெல்லாம் பார்த்துட்டே இருந்தோம்னா so depends on the direction. அதை பார்த்து நம்ம செயல் பண்ணோம் அப்படின்னா வந்து லாங்கும் ஷார்ட்டும் மாற்றி மாற்றி ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கலாம். அதுவும் சின்ன சின்ன கேப்பில் சின்ன சின்ன ப்ராஃபிட்டில் மல்டிபிள் ட்ரேட்ஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நான் சொல்கிற மாதிரி இந்த மார்ச்லேருந்து மார்ச் அண்ட் ஏப்ரல் ஏமன் அதுக்கு மேலே கூட ப்ராஃபிட் பண்ணி ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டேன். இப்போ வந்து நிஃப்டியை நம்ம பார்க்க போகிறதில்ல, பேங்க் நிஃப்டியை பார்க்க போகிறதில்ல, அண்ட் அதர் மேஜர் ஸ்டாக்ஸை பார்க்க போகிறதில்ல, அதர் வெயிட்டேஜ் ஸ்டாக்ஸை பார்க்க போகிறதில்ல. Because just because of the rupee rebound. அப்போ டாலர் ப்ரைஸ் ரூபி இப்போ ரெண்டையும் பார்த்துட்டு இருக்கும்போது அது டாலர் அகைன் ரீபவுண்ட் ஆச்சுன்னா இது கீழே போகும், வைஸ் வர்சா. ஸோ அப்படி போயிட்டே இருக்கும்போது மல்டிபிள் ட்ரேட்ஸ் is அஷ்யூர்னு புரியுது நமக்கு. மல்டிபிள் ட்ரேட்ஸ் மட்டும் இல்லை, போத் லாங் அண்ட் ஷார்ட்டும் அஷ்யூர்ட் நமக்கு புரியுது. ஸோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரேடிங் பேட்டர்னை மாற்றி வச்சுக்கலாங்கிறக்காக இந்த வீடியோ. இப்போ இந்த ஸ்டாக்ஸ் எதுவுமே ரெக்கமெண்டேஷன்ஸ் கிடையாது. இந்த ஸ்டாக்ஸ் எல்லாமே உங்களோட விருப்பத்தின் பேரில் உங்கள் மார்க்கெட் வாட்சஸில் போட்டு வச்சுட்டு நீங்கள் என்ன செய்ய நினைக்கிறீங்களோ அதன்படி செய்யலாம். இப்போ இந்த வீடியோ இப்போ தான் நீங்கள் பார்க்குறீங்க. நீங்கள் வந்து ஒரு புது பார்வையாளராக இருந்தால், நியூ வியூவராக இருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வாட்ஸ்அப்பில் எங்கேயோ ஃபார்வர்ட் பண்ணி விடுங்க. அண்ட் இந்த சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டிங்கன்னா இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக அப்படின்னா, திடீர்னு இன்ட்ராடேயில் வந்து மார்க்கெட்டில் ஒரு டேர்ன் அரவுண்ட் வரும்போதோ சில ஸ்டாக்கில் வந்து ஒரு ஃப்ரீஸோ பிரேக் அவுட்டோ மொமெண்டமோ வரும்போது திடீர்னு ஒரு இன்ட்ராடேயில் ஒரு ஷார்ட் செல் வீடியோ போட்டு ஷார்ட் வீடியோ போட்டு விடுவேன். ஸோ அது நோட்டிஃபிகேஷன் அப்போ தான் வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். அண்ட் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். நான் ஒன்று யூஸ் பண்ணுறேன். ஸோ அது ரொம்ப பக்காவாக போயிட்டுருக்கு. அது
கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. தென் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.